இசக்கி காயத்ரி குடிச்ச ஜூஸில் மயக்க மாத்திரை கலந்து காயத்ரியை மயக்கமாக்கிட்டு ரூமுக்கு கூட்டு போகிறாங்க. இசக்கி ஃபோன் காயத்ரி ஃபோனையும் சைலண்டில் போட்டுறாங்க. இதனால் பைரவிக்கு டவுட் வருது. என்ன காயத்ரிக்கு கால் பண்ணால் ஃபோன் போகுது, ஆனால் வந்து ஃபோன் அட்டன் பண்ணவே மாட்டேங்கிறாளே, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகப்பட்டு உடனேவும் சஞ்சய்க்கு கால் பண்ணுறாங்க. சஞ்சய், எனக்கு என்னமோ அந்த இசைக்கு மேலே சந்தேகமாக இருக்குது. காயத்ரியை கோவிலுக்கு கூட்டு போனால் அங்கே வச்சு காயத்ரிக்கு ஏதாவது பிரச்சனை கொடுக்குறானான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு அந்த நம்பரை ட்ரேஸ் பண்ண முடியுமா சஞ்சய் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே பைரவி, நீ பயப்படாத, நான் ட்ரேஸ் பண்ணுறேன் அவங்க எங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு சஞ்சய் வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. வேகமாக போயிட்டு கதவை தட்டுறாங்க. தட்டினதும் யார் யார் வரா ஒன்றும் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இசக்கி வேகமாக கதவை போய் திறக்கிறாங்க. இவன் எதுக்கு இப்போ திடீர்னு வந்து இடைஞ்சல் கொடுத்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே சஞ்சய் ரூம்குள்ளே வந்தோனும் காயத்ரி மயக்கம் போட்டு கிடக்குறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இசக்கி அறையிறாங்க. என்ன பண்ணி வச்சிருக்க, உன் மேலே பைரவி சந்தேகப்பட்டு சொன்னதெல்லாம் உண்மையாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பைரவிக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. பைரவியும் அந்த ஹோட்டலுக்கு வந்துடுறாங்க. வந்துட்டு எனக்கு அப்போவே சந்தேகமாக இருந்துச்சு சஞ்சய், அதனால தான் உங்ககிட்ட சொன்னேன், நல்ல வேளை நீ கரெக்ட் டைமுக்கு வந்துட்டு எதுவும் நடக்காமல் காப்பாற்றிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுக்காக தான் கோயிலுக்கு போகிறதா சொல்லிட்டு காயத்ரியை தனியாக கூட்டு வந்தியா, கொஞ்ச நேரம் நான் தவறி வந்துட்டேன்னா காயத்ரியோட வாழ்க்கை என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பைரவி சொல்கிறாங்க. உடனே இசைக்கு வந்துட்டு அவன் என் பொண்டாட்டி, அவன் கூட நான் சேர்ந்திருந்தா உங்களுக்கு என்ன அப்படிங்கிறாங்க. ஒரு பிடிக்காத பொண்ணு கூட நீ எப்படி சேர்ந்துருக்கலாம், அவளுக்கு தான் உன்னை பிடிக்கவே பிடிக்காதுல அப்படின்னு சொல்லிட்டு பைரவி அறையிறாங்க இசக்கியை. அப்போவே உனக்கு நான் வார்னிங் கொடுத்தேன், அப்பயும் கேட்காம இப்படி ஒரு தப்பு பண்ண துணிஞ்சிட்டேன், இனிமேல் உன்னை சும்மா விட மாட்டேன், எனக்கு என்னமோ செழியன் கடத்தினால நீ சம்மந்தப்பட்டிருப்பேன்னு இப்போ ஸ்ட்ராங்காக தோணுது, அதை கூடி சீக்கிரம் கண்டுபிடிச்சி உன்னை ஜெயிலுக்குள்ள அனுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு பைரவி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அன்னபூர்ணி அத்தைக்கிட்ட நான் நடந்த உண்மையெல்லாம் சொல்கிறேன், அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பைரவி இசக்கி கிட்ட சொல்கிறாங்க. இசக்கி ஷாக்காக நின்னுட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.